ஆத்மலிங்கத்தின் ஆத்ம வணக்கம். இன்று நாம் பார்க்கிறப்பது மதன மேகலா யட்சிணி. மதன என்றாலே ஒரு அதிகாரமானது என்று சொல்லலாம். அதே போல் இந்த அதிகாரமானது அழகானது உயர்ந்தது என்று சொல்லலாம். நம் வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய ஒரு மேகலா என்று சொல்லலாம். இந்த மேகலா யட்சிணி ஆனது நமக்கு என்ன தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நபர் வருகிறார், அவருடைய பிரசன்னம் பார்க்க வேண்டும் என்றால், அதாவது அஞ்சன முறைகள் செய்கிறோம். பாதாள அஞ்சனம் அல்லது குறி அஞ்சனம் இவையெல்லாம் செய்யும் போது அந்த அஞ்சனத்தை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு யட்சிணி இந்த மதன மேகலா யட்சிணி. இந்த மதன மேகலா யட்சினிக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், கொடுக்கப்பட்ட மந்திரத்தை, அதாவது மந்திரம் ஓம் ரீம் மதன மேகலாயை ஸ்வாஹா, இவ்வளோதான், ஒரே வருகை தான். இந்த மந்திரத்தை முறையாக விக்னேஸ்வர பூஜை செய்துவிட்டு, ஏற்கனவே காளி பூஜை அல்லது வராகி, பிரித்திங்கா தேவி அது போன்ற உரிய தெய்வங்களை, காக்கும் தெய்வங்களை பூஜை செய்துவிட்டு அதன் பிறகு விக்னேஸ்வர பூஜை, உடல் கட்டுகள்லாம் முடித்திருக்க வேண்டும். இப்படி செய்தவர்கள் இந்த மாதிரியான எச்சனிகளுடைய மந்திரத்தை முறையாக 21 நாட்கள் காலை மாலை இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். நடுநாசியில் இருப்ப மரத்தடியில் உட்கார்ந்து இந்த மந்திரத்தை ஜபித்தால் இன்னும் விசேஷமாக வேலை செய்யும். நடுநாசி எங்கக்கூடிய இரவு 12 மணி அளவில், 12லேருந்து 1 மணி அளவில் இலுப்பை மரத்தடியிலே இந்த மந்திரத்தை அமர்ந்து 21 நாட்கள் ஜபிக்க இந்த மந்திரம் சித்தியாகும். தேவி பிரசனமாகவால் 21 நாட்களிலே பயம் இருக்கக்கூடாது. பந்த பாஷங்கள் மீது அந்த 21 நாட்கள் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. அவளை பார்க்க வேண்டும் எண்ணம் தவிர யார் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி 21 நாட்கள் ஜபிக்க வேண்டும். இதற்கான நெய்வேத்தியம் பால், பழம், தேன், அவல் பொறி, கடலை, மல்லிப்பூ, வாசனை திரவியங்கள், நம் உடலிலும் வாசனையான விஷயங்கள், அதே போல் அத்தர் சென்ட், அதாவது சந்தன அத்தர் உடலை தடவை கொண்டு இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஜபிக்கும் போது எந்த ஒரு வகையான கெட்ட எண்ணங்களும் இருக்கக்கூடாது. அவளை தாயாக பாவித்து இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது அனுதினமும் பலன் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு பலனும் இல்லை. அதே போல் இந்த மையானது, அதாவது அஞ்சன மையங்கள் செய்விட்டு இந்த மந்திரத்தை ஜபித்து நாம் பார்க்கும்போது வரக்கூடிய நபர்களுடைய முக்காலத்தையும் அறியவும் முடியும். செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வளம் பெறலாம். மந்திரம் ஓம் ஹ்ரீம் மதன மேகலா ஸ்வஹா. இந்த மந்திரத்தை தினமும் 1008 உரு நடுநாசில் அமர்ந்து சொல்ல வேண்டும். தைரியத்தோடு அவர்கள் முயற்சி செய்து பாருங்கள், வாழ்க்கையில் வளம் பெறலாம். நன்றி, வணக்கம். நன்றி.